திமுகவின் ஓரணியில் தமிழ்நாடு மக்களுக்கு OTP அனுப்ப தடை என்ற ஒரு செய்தியானது தற்பொழுது வெளியாகியுள்ளது. திமுகவினர் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் மக்களிடம் ஆதார் உள்ளிட்ட விவரங்களை சேகரிக்க தடை கோரிய வழக்கில் OTP எண் விவரங்களை மக்களிடம் சேகரிக்க கூடாது என இடைக்கால தடை விதித்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை உறுப்பினர் சேர்க்கையை தொடர அனுமதித்தது. சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை சிவகங்கை மாவட்ட அதிகாரி ராஜ்குமார் தாக்கல் செய்த மனுவில், தமிழகத்தில் ஆளும் கட்சியான திமுக ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் உறுப்பினர் சேர்க்கை இயக்கம் நடத்துகிறது. எங்கள் வீட்டிற்கு திமுகவினர் சிலர் வந்தனர். எங்கள் அனுமதியின்றி வீட்டில் தமிழக முதல்வர் படத்துடன் ஓரணியில் தமிழ்நாடு என அச்சிடப்பட்ட ஸ்டிக்கரை ஒட்டினர். குடும்ப உறுப்பினர்களின் ஆதார் எண், வாக்காளர் அடையாள அட்டை, வங்கிக் கணக்கு, புத்தக நகல் மற்றும் பிற அடையாள அட்டைகளை கேட்டனர். தர மறுத்த பொழுது வீட்டு பெண்கள் மாதந்தோறும் அரசிடம் பெறும் 1000 ரூபாய் உரிமை தொகையை நிறுத்திவிடுவதாக மிரட்டினர். மொபைல் போன் எண்களை கேட்டு வாங்குகின்றனர். எண் கொடுக்கப்பட்டதும் ஓரணியில் தமிழ்நாடு என தகவல் வருகிறது. தொடர்ந்து OTP வருகிறது. அதை தெரிவித்ததும் திமுகவில் உறுப்பினராக சேர்ந்ததாக தகவல் வருகிறது. அரசியல் பிரச்சாரத்திற்காக ஆதார் போன்ற தனிப்பட்ட தகவல்களை பயன்படுத்துவது தவறு. இது தொடர்பாக மத்திய அரசு மற்றும் இந்திய தனித்துவ அடையாள ஆணையமான UIDAI தலைமை செயல் அதிகாரி விசாரித்து திமுக பொதுச் செயலாளர் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும். இவ்வாறு அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த மனு நீதிபதிகள் SM Subramaniam, AT Maria Glit அமர்வில் நேற்று விசாரணைக்கு வந்தது. OTP எண்ணை வெளியில் பகிர வேண்டாம் என போலீசார் அறிவிப்பு செய்கின்றனர். இச்சூழலில் எதற்காக OTPயை கேட்கின்றனர் என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த அரசு தரப்பு வழக்கறிஞர், புகாருக்கு ஆதாரம் இல்லை, அரசியல் நாடகத்திற்காக இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என்றார். இதைத் தொடர்ந்து நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவில், ஓரணியில் தமிழ்நாடு பெயரில் உறுப்பினர் சேர்க்கையின் பொழுது மக்களுக்கு OTP அனுப்ப இடைக்கால தடை விதிக்கப்படுகிறது. உறுப்பினர் சேர்க்கை நடத்த தடையில்லை. டிஜிட்டல் முறையில் தனிநபர் தகவல்களை எவ்வாறு பாதுகாக்கப்படுகிறது என்பது குறித்து இந்திய தலைமை தேர்தல் கமிஷன், மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை செயலர், இந்திய தனித்துவ அடையாள ஆணைய தலைமை செயல் அதிகாரி, தமிழக தலைமை செயலர் 2 வாரங்களில் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று அவர்கள் உத்தரவிட்டுள்ளனர்.
ஓரணியில் திரள்வோம். எதுக்கு? கூடி கொள்ளையடிக்க, கூடி கொலை செய்ய, கூடி கற்பழிக்க, அதுக்கு தானே. வேற எதுக்கு? கூடி குடிக்க. வேற எதற்காக இந்த ஓரணியில் திரள்வோம்? ஓரணியில் எப்ப திரள்விய? தேர்தலுக்கு 6 மாசம் இருக்கும்போது. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணீங்க நீங்க முதல்ல சொல்லுங்க.
மொழி காக்கன்னு போட்டிருக்கீங்க. பக்கத்துல திராவிட பேரொழின்னு எங்க பாட்டனார் அயோத்திதாசருக்கு ஒரு மண்டபம் கட்டிருக்குது. சரி சொல்லிட்டு போங்க திராவிட பேரொழி என்று. இவர் திராவிட பேரொழின்னா ராமசாமி ஐயா வந்து திராவிட இருட்டா? அவர் என்ன? சரி, திராவிட பேரொழியை எப்படி எழுதியிருக்குன்னு பாருங்க. திராவிட பேரொழி, அது படிங்களே. அங்கே ஒற்றெழுத்து இல்லை, ஏன் இப்ப இல்லை? திராவிட பேரொழியா திராவிட பேரொழியா? அது என்னது? அது அரசு எழுதுது பாருங்க. சென்னை கடற்கரைக்கு போங்க, நம்ம தமிழருக்கு கீழே சென்னை இங்கிலீஷில் இருக்கும். தமிழ் வளர்க்கிறார்கள், மொழியை காக்கிறார்கள், மண் காக்கிறார்கள். இவ்வளவு காலம் என்ன பண்ணாங்க? அள்ளி வித்து தின்று கொண்டு இருந்தார்கள். எந்த ஆற்றில் மண் இருக்கு, எந்த மலை இருக்குது, போகும்போது மலை மணலா எத்தனை பாறை உந்துகள் போய் கொண்டிருக்குன்னு பாருங்க. மண்ணை காக்கிறார்கள், மானம் காக்கிறார்கள். மானத்துக்காக உயிரை விட்ட ஒரு இனக்கூட்டத்தை மானங்கட்ட கூட்டமாக மாற்றி நிறுத்தி விட்டுட்டு இலவச அரிசிக்கு 500க்கும் 1000க்கும் கையேந்த வச்சுட்டு, வேட்டி சேலைக்கு இலவச திருமணத்திற்கு ஏங்கி நிற்க வச்சுட்டு, பிச்சைக்கார கூட்டமா மாத்தி நிறுத்திட்டு, மண் காக்க மொழி காக்க மானம் காக்க எப்ப வர்றீ? எப்ப வர்றீ? வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு. பிரச்சனையே 60 ஆண்டுகளா நீங்க தான். உங்க அப்பா, இப்ப நீங்க, அடுத்து இப்ப உங்க மகன், நீங்க தான் பிரச்சனை. நாட்டுக்கு பிரச்சனையே என்னன்னு தெரியாம இப்பதான் வந்து பிரச்சனை என்னன்னு. 4.5 வருஷம் 4.5 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்துட்டு இந்த தேர்தல் வரும்போது ஒரு காதல் வரும் பாருங்க. தோண்டப்பட்ட குழிகள் மூடப்படும், சாலைகள் போடப்படும், எல்லாம் நடக்கும், விளக்குகள் மின்சாரம் அணையாமல் கொடுக்கப்படும். இதுதான் என் உடன் பிறந்தார்களே தேர்தல் அரசியல், கட்சி அரசியல். என்றைக்கு இது இரண்டையும் கடந்து மக்கள் அரசியல் இந்த மண்ணில் மலருதோ அன்னைக்குத்தான் மகத்தான தலைவன் காமராஜரின் ஆட்சி இந்த மண்ணில் மலரும். இல்லைன்னா அது மலராது.